வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை சார்பில் வடிவுடையம்மன் கோவில் முன்பு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார் தமிழிசை சவுந்தரராஜன். வெள்ளிக்கிழமை தோறும் சிறப்பு அன்னதானம் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ரேகா சுந்தர் மற்றும் விஜயா ராஜசேகரன் ஆகியோர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டும் மற்றும் டாக்டர் பிரசாந்த் வெற்றிவேல் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ராஜா கே கேபிள் டிவி பாலாஜி ஏ டி சிவக்குமார் கல்யாணசுந்தரம் தளபதி அன்னை சிவகாமி மகால் உரிமையாளர் விஜயகுமார் ரமேஷ் புஷ்பா ஸ்டோர் உரிமையாளர் எம் ராஜா ஆகியோர் உபயத்தில் சிறப்பு அன்னதானம் வடிவுடையம்மன் கோவில் முன்பாக இன்று முப்பத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருமண நாளை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் சமேத ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடு சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் இரா அரசஒளி பிரம்மச்சாரி, தலைவர் இறையருள் கே கணேசன், செயலாளர் கே ஜெகதீஷ், பொருளாளர் என்ஜினியர் வி எம் நந்தகோபால், துணைத் தலைவர் என் தீர்த்தானந்தன் மற்றும் ரஜினி ரவி, சிங்கமுத்து, முருகன், லதா, பரமேஸ்வரன், குருசாமி ஹரி, வழக்கறிஞர் ஹேமலதா கணேசன், ரவிக்குமார், பாலசுப்பிரமணியம், ஜீனதாஸ் மற்றும் பலரின் உதவியுடன் சுமார் ஆயிரம் பேருக்கு கேசரி, வெள்ளை சாதம், கத்திரிக்காய் காரக்குழம்பு, கோஸ் கூட்டு உள்ளிட்ட உணவை அன்னதானமாக பரிமாறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்றுச் சென்றனர். முன்னதாக தண்டையார்பேட்டை தொற்றுநோய் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கேப் இந்தியா மனவளர்ச்சி குன்றியோர் முதியோர் இல்லத்திற்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வாரம் அவர்களுக்கு தேவையான குளியல் சோப்பு, ஹமாம், துணி துவைக்கின்ற சோப், சர்ப் எக்ஸல் ஆகியவை வழங்கப்பட்டன. மேலும் குளிர்காலத்திற்கு தேவையான போர்வை மற்றும் சாப்பிடும் தட்டு வழங்க வேண்டுகோள் விடுத்துள்ளதை அடுத்து அதையும் வழங்க உள்ளதாக கூறினார்கள்.